நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செம்பூத்துக்காரி Jersy கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா Jersy மாடுங்க. Jersy கிராஸ் மாடு, கலர் செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில் எலும்பு கணத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடுங்க. இரண்டாவது ஈத்தில் அதிக கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இரண்டு கன்று போட்டுருது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. பல் வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. இன்னும் வாயில் குறைஞ்ச ஒரு மூணுலேருந்து நாலு ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடுனாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுத்துரும். தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இரண்டாவது ஈத்தை விட இந்த இதில் தாராளமாக அதிக கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. முக்கியமாக இந்த மாடு விவசாயிகள் இடத்துல விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாகவே கறந்த மாடு தான். அதனால் இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. Jersy கிராஸில் செம்பூத்து காரியில் நல்ல கறவை வர்க்கத்தில் ஒரு மாடு வேணும், எல்லா கிளைமேட்டும் தாங்குற மாதிரி, இன்னும் வாயில் குறைஞ்ச ஒரு நாலு ஈத்துக்கு அது கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் போகிற ரோட்டில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தாதம்பட்டி என்ற கிராமத்தில் இந்த செம்பூத்துக்காரி சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கால் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.